என் உயர்வின் மேன்மை எல்லாம் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர்களுக்கே உரியது. இன்னைக்கு நம்ம ஒரு ரெவலேஷன் பற்றி பார்ப்போம். ரெண்டு விதமான பெண்கள். ஒன்று பிசாசோட சத்தத்துக்கு செவி கொடுத்து பிசாசோட சித்தத்தையும் திட்டத்தையும் தான் வாழ்க்கையில் செயல்படுத்தின பொண்ணு. இன்னொரு பொண்ணு தேவ சத்தத்துக்கு செவி கொடுத்து தேவ திட்டத்தையும் தேவ சித்தத்தையும் தான் வாழ்க்கையில செயல்படுத்தின பொண்ணு. இந்த ரெண்டு பொண்ணு யாரு? ஒன்று ஏவாள், இன்னொன்று மரியாள். இந்த ஏவாள் ரெண்டு பேரோட சத்தத்தையும் நல்லா தெளிவாகவே கேட்டா. ஆ ஆப்பிள் பழத்தை சாப்பிட்றாதம்மா, நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிடாத அப்படின்ற தேவ சத்தத்தையும் கேட்டா. ஆ அந்த ஆப்பிள் பழத்தை சாப்பிட்ருமா, சாப்பிட்டேன்னா எங்கேயோ போயிடுவேன், அமோகமாக வந்துடுவேன்ற பிசாசோட சத்தத்தையும் ஏவாள் கேட்டா. பிசாசோட சத்தத்துக்கு செவி கொடுத்து அவன் திட்டத்தை வாழ்க்கையில செயல்படுத்தினா. ரிசல்ட்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் கவுத்தி விட்டா, மொத்த மனு குலத்தையும் சாட்சி விட்டுட்டா. ம் அடுத்து மரியாள். இந்த மரியாள் தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்குறா. நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவ, ஆ அதுவும் கல்யாணத்துக்கு முன்னாடியேவும். அப்ப அந்த தேவ திட்டத்துக்கு தான் சரீரத்தையே அவ ஒப்பு கொடுக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடியே பிள்ளை பெக்கணும், ஊரு கிளி கிளின்னு கிழிக்கும், ஆ தப்பான பேரை சம்பாதிக்க வேண்டியது இருக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி பிள்ளை பெத்தா. நம்ம ஊர் பொம்பளைங்கன்னா பேசியே கொன்றுவாங்க. ஆ அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ தேவ திட்டத்துக்காக தான் சரீரத்தை அர்ப்பணிச்சு அப்படி இயேசு கிறிஸ்துவை பெத்தெடுக்கிறா. ஒட்டுமொத்த உலகத்தையே மீட்டெடுக்கிற ராஜாதி ராஜாவாம் இயேசு ராஜாவாகிய கடவுளையே பூமியில பிறக்க வைக்கிறதுக்கு காரணமா மரியாள் அமைஞ்சிட்டா. தேவ சித்தத்துக்கு தான் வாழ்க்கையில இடம் கொடுத்து தேவ சித்தத்தையும் திட்டத்தையும் தான் வாழ்க்கையில செயல்படுத்தி தேவ சத்தத்துக்கு செவி கொடுத்து அவ இப்பேற்பட்ட பாக்கியத்தை அவ அடைஞ்சிட்டா. ஆ இதனால மொ மொத்த ஒட்டு மொத்த மனுக்குலத்துக்கும் மீட்பு, மன்னிப்பு, ரட்சிப்பு, ஆசீர்வாதம், நித்திய ஜீவன் வரைக்கும் கொண்டு போய் இணைக்கிற ஒரு வாழ்க்கை. ஆ எல்லாரும் ஆண்டவரோட சன்னிதானத்துல வந்து நிக்க ஸ்லாக்கியம், பாக்கியம் இதெல்லாம் யார மூலமா? மரியாள் மூலமா எல்லாருக்கும் கிடைச்சது. அதுக்கு அவ ஒரு முக்கியமான காரணமா அமைஞ்சா. ஆ ஏன்னா இயேசு கிறிஸ்துவ அவ தானே பெத்தெடுத்தா. ம் அப்ப நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே பிசாசோட சத்தமும் கேக்குது, தேவ சத்தமும் கேக்குது. ஏவாள் மாதிரி நம்ம யாரோட சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோம், நம்ம யாரோட திட்டத்தை வாழ்க்கையில செயல்படுத்துறோம், நம்ம யாரோட சித்தத்தை வாழ்க்கையில செயல்படுத்துறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம ரிசல்ட் கொடுப்போம்.
ஆ, நீங்க யாரோட சித்தத்தை திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்றத நீங்க பார்த்துக்கோங்க. நம்ம உமன்ஸ் டேல பேசியிருந்தோம். ஒரு பொண்ணு ஞானிகளை கவுத்துறா, பலசாலிகளை சாய்க்கிறா, ராஜாக்களை சரிக்கிறா, சாம்ராஜ்யங்களை பேத்தெறிகிறா. இதெல்லாம் எப்படி அவ பண்றா? பிசாசோட சத்தத்துக்கு செவி கொடுத்து பிசாசோட திட்டத்தையும் சித்தத்தையும் தான் வாழ்க்கையில செயல்படுத்துறது மூலமா ஒரு பொண்ணு ஞானிகளை சாய்க்கிறா, பலசாலிகளை கவுக்குறா, ஆஹ் ராஜாக்களை சாய்க்கிறா, சரிக்கிறா, சாம்ராஜ்யங்களை சல்லி சல்லியா பேத்தெறிகிறா, நொறுக்குறா. ம் இதெல்லாம் எப்படி அவ பண்றான்னா இப்படிதான் பண்றா. ஏன்னா திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் அன்றி வேற ஒன்றுக்கும் வரான். பிசாசு திருடன், அவன் வேலைதான் அழிவு வேலையை செய்யறது, அவன் வேலைதான். பொண்ணை யூஸ் பண்றான், பயங்கரமா ரிசல்ட் கொடுக்க வைக்கிறான். ம் யார் அனுப்புனா அவன் பழம் சாப்பிடுவான் அப்படின்றது பிசாசுக்கு தெரியும். அதனாலதான் ஏவாளை அனுப்புறான். ஆ? ஆதாம் கிட்ட போனா கதையாகாதுன்னு அவனுக்கு தெரியும். பொண்ணு போய் ஆப்பிள் பழம் கொடுத்தா எவனா இருந்தாலும் வாங்கி சாப்பிட்டுருவான் அப்படின்றது அவனுக்கு தெரியும். அதனாலதான் பொண்ணு அனுப்புனான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவன் எடுத்து யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் ஆளு மனிதர்கள்ல ஒரு பொண்ணு. இப்ப ஒரு பொண்ணு பிசாசோட திட்டத்துக்கு தான் வாழ்க்கையில இடம் கொடுத்து இவ்வளோ ரிசல்ட் கொடுக்க முடியும்னா, ஒரே ஒரு பொண்ணு அதே மாதிரி சரியா அவ தேவ திட்டத்துக்கு தான் வாழ்க்கையில இடம் கொடுத்து சரிக்கு சரியா நின்னான்னு வச்சுக்கோங்களேன், அவ ராஜாக்களை உருவாக்க முடியும், பலசாலிகளை எழுப்ப முடியும், உருவாக்க முடியும், ஞானிகளை உருவாக்க முடியும், சாம்ராஜ்யங்களை உருவாக்க முடியும், சிருஷ்டிக்க முடியும், ஆ பெரிய பெரிய கோட்டைகளை கட்ட முடியும். ஆ ஒரு பிசாசோட திட்டத்துக்கு அவ இடம் கொடுத்து இவ்வளோ செய்ய முடியும்னா, ஏன் தேவ சித்தத்துக்கு சத்தத்துக்கு செவி கொடுத்து திட்டத்துக்கு இடம் கொடுத்து அவ இதெல்லாம் செய்ய முடியாது? ஆ அதுக்கு செயல்படுத்தும் போது பிசாசு ஒரு பொண்ணை செயல்படுத்தும் போது எடுத்து அவ இவ்வளவு வேலை செய்ய முடியும்னா, அதே பொண்ணை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தும் போது அவ எவ்வளவு வேலை செய்ய முடியும்? ஆ அதை தான் நம்ம கவனமா பார்க்கணும். பொண்ணுங்க வாழ்க்கையில யாரோட சத்தத்துக்கு செவி கொடுக்குறாங்க, யாரோட சித்தத்துக்கு வாழ்க்கையில இடம் கொடுக்குறாங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொண்ணுன்னு இல்லை, எல்லாருமே யாருக்கு செவி கொடுக்குறோம், யாரோட பிளானை வாழ்க்கையில எக்ஸிக்யூட் பண்றோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பொறுத்து தான் நம்ம ரிசல்ட் கொடுப்போம். ஆ இப்போ நீங்க நிறையா பார்த்தீங்கன்னா பொண்ணால மெண்டலாகி ரோட்ல உட்காந்து பிச்சை எடுக்கிறவன் எத்தனையோ பேர் இருக்கிறான். அதெல்லாம் பிசாசு அவனை டார்கெட் பண்ணியிருக்கு, அதுக்கு பொண்ணை யூஸ் பண்ணியிருக்கான், ரிலேஷன்ஷிப்பை யூஸ் பண்ணியிருக்கான்.
அடுத்து என்னது, மேரேஜ் லைஃப்பை யூஸ் பண்ணியிருக்கான். இந்த பொண்ணு தெரிஞ்சோ தெரியாமலோ அதுக்கு இடம் கொடுத்து அவன் மெண்டல் ஆகுறதுக்கு காரணமாகி மெண்டல் ஆகி மெண்டல் ஆக்கி ரோட்டில் உட்கார வச்சுட்டு வந்துடும். அவன் பிச்சை எடுத்துக்கிட்டு தண்ணி அடிச்சுட்டு ரோட்லேயே கிடப்பான், சட்டையெல்லாம் கிழிஞ்சு போய். அந்த பொண்ணு பிசாசோட சித்தத்துக்கு இடம் கொடுத்துருக்கு. ரிசல்ட்டு அவன் மெண்டல் ஆயிட்டான். அதே பொண்ணு தான் மெண்டலா ரோட்ல ஒருத்தன் உட்காந்துருப்பான். ஒரு பொண்ணு போகும், அவனை டச் பண்ணும். அவனை டச் பண்ணி அவனுக்கு அன்பு காமிக்கும், அவனை பாதுகாக்கும், பராமரிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அவன் ரெக்கவரி ஆகி மெண்டலா பைத்தியம் பிடிச்சி மனநல பாதிக்கப்பட்டவனே ரெக்கவரி ஆகி நார்மலா இருக்கிறான். ஆ எத்தனையோ பேர் ஹீல் ஆயிருக்கிறான். இதெல்லாம் நான் இன்டர்நெட்ல ஒரு சில பேரை பத்தி படித்தேன். அது எந்த அளவு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆ பிசாசோட சித்தத்தை செயல்படுத்துகிற பொண்ணுக்கு நம்ம வாழ்க்கையில இடம் கொடுத்தோம் அப்படின்னா ரோட்ல ஓட்டோட பிச்சை எடுக்கிறதுக்கு மெண்டலாகி அதுக்கு நம்ம ரெடியா இருந்துக்கணும். தேவ சத்தத்துக்கு தேவ சித்தத்துக்கு ஒரு பொண்ணு தான் வாழ்க்கையில செவி கொடுத்து ஆஹ் அதை வாழ்க்கையில தான் செயல்படுத்துற பொண்ணை நம்ம வாழ்க்கையில அனுமதிச்சோன்னா கோட்டை மேல கோட்டை கட்டி கொடி கட்டி பறக்க விடுற ஒரு இடத்துல போய் நிக்கிறதுக்கு நம்ம தயாராகிக்கணும். ஆஹ் அதுக்கு நம்ம ரெடி ஆகிக்கிறணும். சரிக்கு சரியா ஒரு பொண்ணு தேவ சித்தம் செஞ்சு உங்களோட நின்று நின்னுட்டான்னா தொலைஞ்சாங்க, உங்க எதிரிகள்லாம் செத்தாங்க. ஆமா, உங்களை எதுக்குறவன் பிழைக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம். உங்களை ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரியான ஆட்களை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறது அது நம்ம கையில தான் இருக்கு. கர்த்தர் நமக்கு எல்லாத்தையும் வெளிப்படுத்துவார். வர்றது பிசாசான அனுப்பப்பட்ட ஆளா இல்ல தேவனால் அனுப்பப்பட்ட ஆளா அப்படின்றத நம்ம டிடெக்ட் பண்ணி சரியான நபர்களோட இணைஞ்சு இருக்கும்போது ரிசல்ட்டு ஆமாம் கற்பனையில கூட நினச்சி பார்க்க முடியாத அளவு இருக்கும். ஆ அவ பெரிய பெரிய கோட்டைகளை நீங்க கட்டுறதுக்கு காரணமா இருப்பா. உங்களை ஞானியா மாத்துறதுக்கு காரணமா இருப்பா. அடுத்து நீங்க பலசாலியா மாறுறதுக்கு காரணமா இருப்பா. அடுத்து வேற என்னது, ஆஹ் ராஜாவா நீங்க மாறுறதுக்கு காரணமா இருப்பா. ஆஹ் இது எல்லாத்தையுமே பின்னாடி இருந்து செயல்படுத்துறது ஆண்டவர். ஆமா, பாசிட்டிவ் எல்லாத்தையுமே, நெகட்டிவ் எல்லாத்தையுமே பின்னாடி இருந்து செயல்படுத்துறது பிசாசு. அதை மறந்துடக்கூடாது. இவங்க எல்லாம் ஒரு மீடியம் தான். Thank you for வாட்சிங். God bless you all.